வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2025 மே மாத கிரக அமைப்புகளின்படி சிம்ம ராசிக்கான பலன்கள்.
ஆனால் இந்த மே மாதம் பார்த்திங்கன்னா வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு மற்றும் ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சியானது இருக்கும். குரு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. ராகு மீனத்திலிருந்து கும்பத்திற்கும், கேது கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. தவிர மாத கிரகமான சூரியனுடைய பெயர்ச்சியும் இருக்கும். இந்த பெயர்ச்சிகளானது எல்லாமே பார்த்திங்கன்னா மாதத்தினுடைய மத்திய பகுதிகளில் நடக்கும். ஆக மே மாதத்தில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்க செய்யும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு சாதகமான சூழ்நிலைகள் தான் இருக்கும். கடந்த 2 மாதங்களாக பார்த்திங்கன்னா இந்த கூட்டு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது இருந்து மனநிலையில் ஒரு விதமான இறுக்கமான சூழ்நிலைகளை கொடுத்து பொது வாழ்க்கை பொது விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய நெகட்டிவான சம்பவங்கள் விஷயங்களையும் பார்க்கவும் கேட்கவும் வச்சுருக்கும். ஒரு சரியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறதே இருக்காது. எப்போ பார்த்தாலுமே ஒரு பதட்டமான நிலைகள்லேயே எல்லாரும் இருந்து வந்திருப்பாங்க. அதை பற்றி ஏற்கனவே மாத பயிற்சிகளையும் தெளிவாக சொல்லியிருந்தோம். பருவநிலை மாற்றங்கள் கூட இந்த ஏப்ரல் மாதத்தில் வெயிலுடைய தாக்கமும் இருக்கும், மழையினுடைய தாக்கமும் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி தான் சித்திரை மாதத்தில் கூட குளிரும் வெப்பமும் மாறி மாறி இருந்துக்கிட்டு வருது. பட் இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறதும் இருக்குது. தவிர இந்த கூட்டு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறதும் விலகுது. ஆனால் இந்த அமைப்புகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாதகமான நிலைகள் தான் இருக்குது. கடந்த 2-3 மாதங்களாகவே மன இறுக்கத்தோடும் பதட்டத்தோடும் இருந்து வந்த சூழ்நிலைகளை இன்னும் கொஞ்ச நாளைக்கு பார்த்திங்கன்னா ஒரு சுமூகமான மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு சராசரியான நிலைகளை ஒரு வழக்கமான வாழ்க்கை முறையை பார்க்கக்கூடிய அமைப்புகளை இந்த கிரக நிலைகளானது கொண்டு வரும். பருவநிலை மாற்றங்களில் கூட மாதத்தின் பிற்பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குது. இந்த வெயிலினுடைய தாக்கம் அப்படிங்கிறது வெகுவாக குறைய ஆரம்பிக்கும். பெரும்பாலும் இந்த கிரகநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு சுமூகமான மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
ஆனால் இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 9ஆம் இடத்துல புதனோடு சேர்ந்து சேர்க்கை விட்டு மாதத்தின் பிற்பகுதியில் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாங்க. தவிர மாதத்தின் பிற்பகுதியில் ராசிக்கு கேதுவுடைய சேர்க்கையும் ஏற்படுது. ஸோ சிம்ம ராசிக்காரங்க இந்த மாதம் ரொம்பவுமே ஆக்டிவாக இருப்பாங்க. காரியங்களில் கருத்தாக இருப்பாங்க. ஒரு விதமான டென்ஷனும் பதட்டமும் காணப்படும். இருந்தாலும் எல்லா விஷயமும் சமாளிக்கக்கூடிய திறனும் அவங்களுக்கு உண்டு. கஷ்டப்பட்டாவது அவங்களுக்கு குறித்தான விஷயங்களை அவங்க முடித்து காட்டுவாங்க. மனதளவில் தொலைநோக்கு சிந்தனைகள் அதிகரிக்கும். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நுனிப்புல் மேற மாதிரி இல்லாமல் எதாக இருந்தாலும் ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் ஆராய்ந்து செயல்படக்கூடிய திறன் என்பது அவங்களுக்கு உருவாகும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய திறனை அவங்க முழுமையாக பெற்று வருவாங்க. அதனால் எடுத்தவங்க கவுத்தோன்னு எந்த ஒரு விஷயங்களும் செய்ய முடியாது. காரியத்தில் இறங்குறதுக்கு முன்னாடி பலவித யோசனைகளுக்கு பிறகு தான் அவங்க காரியத்தில் இறங்குவாங்க. அவங்க ஒன்ஸ் டிசைட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுலேருந்து பின்வாங்கவும் முடியாது. அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் காரியங்கள் அவங்க ஈடுபட்டு வருவாங்க. பெரும்பாலும் முக்கியமான விஷயங்கள் காரியங்களில் தான் அதிக கவனம் செலுத்தி வருவாங்க. பேச்சுவார்த்தைகளில் சாதகத்தன்மைகளை எதிர்பார்க்கலாம். கடந்த சில மாதங்களாகவே சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த பேச்சுவார்த்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் சுணக்க நிலை அப்படிங்கிறது இருந்திருக்கும். நம்ம என்னதான் நல்லதை சொன்னாலும் மற்றவங்க யாருமே நம்மளை கண்டுக்கிறதே இல்லையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனக்குறை அப்படிங்கிறதெல்லாம் ஏற்பட்டிருக்கலாம். பட் இனி வரக்கூடிய காலங்களில் அந்த மாதிரியான சங்கடங்கள் அப்படிங்கிறது இருக்காது. உங்களுடைய பேச்சுவார்த்தைகள் ஒரு தெளிவான சிந்தனைகள் அப்படிங்கிறது உருவாகும். உங்களுடைய பேச்சுக்களுக்கு குறித்தான மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது உருவாகும். பட் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அளவான அமைப்புகள் தான் இருக்குது. பட் சொன்ன சொல்லை காப்பாற்றி வருவீங்க. புதிய விஷயங்கள் காரியங்கள் சாதகமான தன்மைகள் இருந்தாலும் முன்னாடியே சொன்ன மாதிரி எதையும் எடுத்த கோத்தம் செய்ய முடியாது. கொஞ்சம் தடை தாமதங்கள் போன்ற விஷயங்கள் அவ்வப்போது வந்து போகத்தான் செய்யும். பட் இருந்தாலும் காரியத்தில் சிறப்புகளை பார்க்கலாம். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் அலைச்சலோடு ஆதாயங்களை பார்த்து வருவீங்க. சிலருக்கு பழையதை கொடுத்துட்டு புதிதாக மாற்றக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உருவாகலாம். சிலருக்கு ஆடம்பர பொருட்கள் வகையில் கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள் செலவுகள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. பொதுவாக இந்த சொத்து சுகங்கள் வாகன ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் இழுபறியான தன்மைகள் இருக்கத்தான் செய்யும். பொறுமையோடு இருந்து செயல்பட்டு வர்றது நல்லது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், காசு பண சமாச்சாரங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் இறுக்கமான சூழ்நிலைகளோடு தான் இருக்கும். அதாவது வரவுகளும் குறையும், செலவுகளும் குறையும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது பொதுவாக சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய காலகட்டங்களே பார்த்திங்கன்னா காசு பண சமாச்சாரங்கள் அப்படிங்கிறது இருந்தாலும் பிரச்சனை, இல்லைனாலும் பிரச்சனை அப்படிங்கிற சூழ்நிலை தான் கொண்டுட்டு வரும். அதனால் இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட்டு வர்றதே நல்லது. பொது விஷயங்கள் காரியங்களும் கிட்டத்தட்ட அப்படி தான். கொஞ்சம் பட்டும்படாமல் தொட்டும் தொடாமல் தான் எல்லாம் இருக்கும். எதையும் எடுத்த கோத்தோன்னு செய்ய முடியாது. மற்றவங்களுடைய சப்போர்ட்டை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாலும் அதுவும் கொஞ்சம் தாமதத்துக்கு பிறகு தான் கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால் இந்த வெளி விஷயங்கள் காரியங்கள் மற்றவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்கள்லாம் கொஞ்சம் பொறுமை நிதானத்தை கடைபிடித்து வர்றது நல்லது. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமான தன்மைகள் இருக்கும். பொதுவாக சிம்மராசிக்காரங்களுக்கு இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களே பார்த்திங்கன்னா இந்த ஆன்மீக சிந்தனைகள் மேலோங்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒரு வகையில் இந்த கோயில் குளங்களுக்கு போய் வர்றது, பூஜை புனஸ்காரங்கள் செய்து வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஈடுபட்டு வருவாங்க. அவங்க அவங்களுக்கு மன ஆறுதலை தரக்கூடிய ஆன்மீக வழிபாடுகளை அவங்கவுங்க மேற்கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் மாதத்தின் முற்பகுதியில் சாதகமான நிலைகள் இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் கொஞ்சம் அலைச்சல் தரக்கூடிய விஷயங்களாக இருக்கும். சிலருக்கு தொலைதூர பிரயாணங்கள் என்பது அமையலாம். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த மாதம் ஒரு கலவையான நிலைகளில் தான் இருக்கும். குறிப்பாக மாதத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் சுணக்க நிலைகள் இருக்கத்தான் செய்யும். பட் மாதத்தின் பிற்பகுதியில் சமாளிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். பட் இருந்தாலும் சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப விஷயங்கள் காரியங்களில் சாதகமான தன்மைகளை தான் பார்த்து வருவாங்க. என்ன மாதிரியான சிக்கல்கள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறனும் அவங்களுக்கு முழுமையாக இருக்கும். குடும்ப உறவுகளுக்குள்ளேயும் கொஞ்சம் பட்டுப்படாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இருக்குது. சூழ்நிலை சந்தர்ப்பம் தகுந்த மாதிரி கொஞ்சம் மனசு போய்க்கிறதுனால பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள், வீண் விரயங்கள், செலவுகள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகளை பெற்று வரும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களும் கிட்டத்தட்ட அப்படி தான், கொஞ்சம் பட்டுப்படாமல் தான் இருந்துட்டு வருவாங்க. உடன்பிறப்புகள் வகையில் தேவையில்லாத வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. உடன்பிறப்புகள் வகையில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மறைமுக ஆதாயங்களை பெறக்கூடிய அமைப்புகள் தான் இருக்குது. அதனால் வீண் சங்கடங்களை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது.
கணவன் மனைவி உறவுகளும் கிட்டத்தட்ட அப்படிதான். வாழ்க்கை துணையின் வகையில் பேச்சுவார்த்தைகள் வகையில் சின்ன சின்ன சங்கடங்கள், வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது வந்து போகவே செய்யும். நிறைய கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கவே செய்யும். அதனால் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சமாளிச்சுக்கலாம். குழந்தைகள் வகையில் ஒரு சுமூகமான மாற்றங்களே இருக்கும். குழந்தைகள் சுறுசுறுப்பாக காணப்படுவாங்க. குழந்தைகள் அவங்களுடைய வயது நிலைக்கேற்ப முன்னேற்றங்களை பெறக்கூடிய அமைப்புகள் என்பது உண்டு. குழந்தைகளுடைய தேவைகள் முழுமையாக பூர்த்தடையும். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் எல்லாமே அளவான நிலைகளில் வேலை செய்து காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கசக்கவே செய்யும். கவனம் தேவை. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் மாதத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் கொஞ்சம் கவனம் தேவை. மாணவர்களுக்கு இது இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் சாதகமான நிலைகளை எதிர்பார்க்கலாம். மாணவர்கள் அப்பப்போ கொஞ்சம் சுணக்க நிலைகளுக்கு போவாங்க. கொஞ்சம் செல்ஃப் மோட்டிவேஷன் என்பது தேவைப்படும். மற்றபடி சிம்மராசி மாணவர்களுக்கு பாதகமான சூழ்நிலைகள் இல்லை அப்படிங்கிறது சிறப்பாக பார்க்கப்படுது. உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. பட் இருந்தாலுமே சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மன ரீதியான பதற்றம், தடுமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் அவ்வப்போது வந்து போக தான் செய்யும். நிறைய குழப்பம் தரக்கூடிய விஷயங்களை நீ அடிக்கடி சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள், காரியங்களை சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. சிலருக்கு இந்த பிரயாண அலைச்சல்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் தொந்தரவை ஏற்படுத்தலாம். தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் மறைமுக ஆதாயங்களை கொடுக்கக்கூடிய நிலைகளை செயல்பட்டு வரும். குறிப்பாக இந்த மத்திய வயதில் இருக்கக்கூடியவங்களும் அந்த தொழில், வேலை, உத்தியோகமாக ரொம்பவுமே ஆழமான சிந்தனைகளுக்குள்ளே மூழ்கி இருப்பீங்க. கடந்த சில மாதங்களாகவே சிம்மராசிக்காரங்க அப்படித்தான் இருக்காங்க. இந்த மாதம் கிட்டத்தட்ட அதே மாதிரியான நிலைகள் தான். பட் இருந்தாலும் தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது விலக ஆரம்பிக்கும். கொஞ்சம் ரிலீஃபாக வேலை செய்ய முடியும். காரியத்தில் கருத்தாக இருப்பீங்க. சிரமப்பட்டாவது உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து வரவும் செய்வீங்க. சிலருக்கு புதிய வேலைவாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் சாதகமான நிலைகளை கொடுத்து வரும். இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் சிறப்பாக இருக்குது. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான நிலைகள்லேயே இருக்கும். ஸோ ஓவராலாக சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எல்லாமே ஒரு கலவையான அமைப்புகளில் தான் இருக்குது. மன ரீதியான சஞ்சலம் தரக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி சமாளிக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.